ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் முப்பத்தி ஏழு. கமலம் மனதிற்குள் நினைத்து கொண்டு மகனை பார்க்க அதேதான் என்றது அவன் பார்வை. சீராளன் பேசிக்கொண்டு போனார். முன்னாடி இருந்த கயலுக்கு நம்ம ஊர் பழக்க வழக்கம் வேலை வெட்டி எல்லாம் தெரியும். அதனால் தயங்காமல் சரின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ இருக்கிற கயலுக்கு அதெல்லாம் எப் எதுவுமே தெரியாது. நாங்களும் இங்கே உள்ள பொண்ணுங்க மாதிரி தான் சொல்லி கொடுத்து இருக்கோம். நானும் கயலுக்கு நானும் கயலுக்கு படித்த பிஸ்னஸ் பண்ணுற மாப்பிள்ளையாகத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுதான் அவனோட இப்போதைய சூழ்நிலைக்கு அவளோட இப்போதைய சூழ்நிலைக்கு சரியாக வரும். ஆசைதான் உள்ளூரில் செய்ய, ஆனால் சூழ்நிலை சரியாக அமையலையேம்மா என்றார். பாக்கியாவிற்கு பற்றி கொண்டு வந்தது. பத்தாவது படித்த மகளுக்கு படித்த பிஸ்னஸ் பண்ணுற மாப்பிள்ளையாவே வேணுமா? இதெல்லாம் அநியாயமால இருக்கு. இருக்கட்டும் என்ற பாக்கியா, என்னங்க அவங்க தான் சொல்கிறாங்களே தங்கத்தட்டில் வச்சு உங்கள் பொண்ணை தாங்குவோம்னு. கயல் ஒன்றும் முன்னாடி மாதிரி கூலி வேலைக்கு போக வேண்டாம் என்றதும் சீராளன் கதிரவனின் முகம் சுருங்கி போனது. அதை கண்ட கமலம், அட்ரா சக்கை சக்கலாத்தியா மகளை பிடிக்காதா? ம், ஊர் வழக்கம் தானே. இந்த அம்மாவை வச்சு தான் இந்த அண்ணனை கவுக்கணும் என்று நினைத்த கமலம், நல்லா சொன்னீங்க அத்தாச்சி. அன்னைக்கு அவ ஜெயா மகளாக இருந்தால் கஷ்டப்பட்டா, இப்போ அவ உங்கள் மக. உங்கள் வசதிக்கு மக கஷ்டப்படாமல் இருக்கு மக கஷ்டப்படாமல் இருந்த இடத்துல இருக்கிற மாதிரி நீங்கள் வசதி செஞ்சு கொடுக்க மாட்டீங்களா? அப்புறம் எதுக்கு அவள் வேலை பார்க்கணும்? காலை நீட்டிக்கிட்டு நாட்டாம பண்ண வேண்டியது தானே என்று மறைமுகமாக, வேலைக்கு அனுப்ப மாட்டோம், ஆனால் அதற்கு பதில் நீங்களே பணத்தை கொடுத்துருங்க என்று கமலம் சொன்னது யாருக்கு புரிந்ததோ இல்லையோ, பாக்கியாவிற்கு நன்றாக புரிந்தது. அட, இவ இப்படி வர்றாளா? வரட்டும், என்னத்தையோ என்னத்தையோ கொடுத்தா வாங்கிக்கிட்டு அவ தொலைஞ்சு போகட்டும், போனா சரிதான் என்று பாக்கியாவும், என்னங்க இப்போ எதுவும் பேச வேண்டாம், யோசிச்சு இன்னும் ரெண்டு நாளில் சொல்கிறோம். நீங்கள் வந்தது வந்தீங்க, இருந்து கையில் பார்த்துட்டு போங்க. அவ என் அன்னை மகனோட ஆஃபீஸுக்கு போயிருக்கா, வர சொல்கிறேன் என்ற பாக்கியா, கதிரவா ஆத ஆராவுக்கு ஃபோன் பண்ணி கையில் வர சொல்லு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க என்று சொல்லு என்றார். இந்த பேச்சு சீராளனுக்கு பிடிக்கலை என்றாலும் மற்றவர்கள் முன் மனைவியை ஒன்றும் சொல்ல முடியலை. வர சொல்லுங்க மருமகனே என்ற கமலம், ஆயிரம்தான் அண்ணன் வீடுனாலும் சம்பந்தம் பேசிய பிறகு கை நனைக்க கூடாது. அதனால் நாங்கள் பெண்ணை பார்த்துட்டு ஹோட்டலுக்கு போயிடுறோம். நீங்கள் நிதானமாக பேசிட்டு ரெண்டு நாளில் தாக்க சொல்லுங்க என்றார் கமலம். நிதானமாக சொல்லவாம், ஆனால் ரெண்டு நாளில் சொல்லவாம். இது என்னடா லாஜிக்கு என்று கதிரவன் நினைத்தாலும் ஆராவிற்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லி அனுப்பி வைக்க சொன்னான். அதை கேட்ட ஆரா அடுத்த நொடி ஃபோனில் அண்ணனை அழைத்தவள் விஷயத்தை சொல்ல இதை ஆதித்யா எதிர்பார்க்கலை. அண்ணா, இப்போ என்ன பண்ணுறது? அத்தான் கையில் கூட்டிட்டு வர சொல்கிறாரு என்றாள். ம், நீயும் போ, அங்கே கயல் கூடவே இரு, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பாரு, அப்புறம் முடிவு பண்ணலாம் என்றான். ஓகே அண்ணா என்றவள் கயலிடம் சொல்ல, என்னது மாப்பிள்ளையா? அதுவும் எனக்கா? என்னத்தாச்சி என்னத்தாச்சி சொல்கிறீங்க? என்னை விட மூத்தவங்க நீங்கள் இருக்கீங்க, ஆஷாக்கா இருக்காங்க, எனக்கு இப்போ கல்யாணத்துக்கு என்ன அவசரம் என்று அவள் கேட்க, அது என்னவோ உண்மைதான், இதையெல்லாம் நீ உன் அப்பா கிட்டையும் அண்ணா கிட்டையும் சொல்லு என்றாள். ஆதித்யா உடனே ஹாலில் இருந்த சிசிடிவியை லேப்டாப்பில் பார்த்தான். வயதான பெரியவர்கள் இரண்டு பேர், சின்ன வயதுக்காரன் ஒருத்தன் இருந்தான். இவன்தான் மாப்பிள்ளையா? பார்க்க பட்டிக்காட்டான்னு நல்லா தெரியுது. இப்ப கயலுக்கு திருமணம் பண்ண என்ன அவசரம், அவளை விட பெரிய பெண்கள் வீட்டில் இருக்கும்போது என்று நினைத்த ஆதித்யா பாக்கியாவிற்கு க்ளோஸ்அப் வைத்து அவரைத்தான் பார்த்தான். ரொம்ப சந்தோஷமா வந்த பெண்மணியிடம் பாக்கியா பேச பேச, ஆஹா அத்தை ஏதோ பிளான் பண்ணிட்டாப்புல போல, சரி விடுங்க நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு இனி எந்த கஷ்டமும் வேண்டாம் என்றவன் ஃபோனை எடுத்து வீட்டில் உள்ள அவனுடைய ஆளை அழைத்து விவரம் கேட்க அவர் அவர்கள் வந்தது முதல் நடந்த பேச்சுவார்த்தை அனைத்தையும் சொல்லிவிட்டான். என்னது, கயல் விரும்பினாளா? அவனை இவனு இவனுங்க மொழியே சரியில்லை. ம், அந்த ஊரில் விசாரிக்க யார் இருக்கா? எதுக்கு ஆதித்யா விசாரிக்கணும்? கயலை அவனுக்கு கொடுக்க போறியா என்று அவன் மனசாட்சி கேட்க சரி சரி என்று விட்டான். வீட்டிற்குள் வந்த இரண்டு பெண்களையும் பார்த்தவர்களுக்கு முதலில் கயலை அடையாளமே தெரியலை. அவளுடைய தோள்பட்டை வரை மட்டுமே வளர்ந்திருந்த முடி மாடர்னாக வெட்டப்பட்டு தோளில் அலையலையாய் படர்ந்திருந்தது. நிறம் கூடி தலை முதல் கால் வரை பார்லரின் உபயத்தால் பளபளவென்று இருந்தாள். அவர்களால் அவள் கயல் என்றால் சத்தியம் பண்ணினால் கூட நம்ப முடியலை. அவள் கண்கள் கூட இப்போதும் அதே கூர்மையுடனும் பளபளப்புடனும் தான் இருந்தது. என்ன ஒன்று, முன்பு ராஜதுரையை பார்க்கும்போது அவள் கண்களில் வரும் அலட்சிய பாவனை இப்போது இல்லை. சற்று அடக்கமான பெண்ணாகத்தான் இருந்தாள். ஆத்தாடி, இவங்க சொன்னது உண்மைதான். இவளை இவளை கூட்டி போய் எருமச்சாணி அள்ள சொல்ல முடியுமா? முன்பு இருந்த கயலே செய்ய மாட்டாள், இப்ப இவள் செய்வாளா?
What happen dad என்று கயல் ஆங்கிலத்தில் சீராளனிடம் கேட்க, இது வேறையா என்றுதான் அம்மாவும் மகனும் நினைத்தார்கள். இந்த எட்டு மாதத்துக்குள் இவைய இப்படி மாறி போனாளா என்று கமலமும் ராஜதுரையும் நினைக்க, அவன் அப்பாவோ மகனின் காதில், ராஜதுரை வேண்டாம் கயலு, முன்னாடி இருந்த இருந்தவளை கூட நீ சமாளிச்சிடலாம், வேலை நல்லா செய்வா, இவளை கட்டினா இவளுக்கு தான் நீ சேவகம் பண்ணணும், உன்னோட பவுசு எல்லாம் காணாமல் போயிடும், ராஜதுரை பொண்டாட்டியோட கவுனை துவைக்கிறான்டா அப்படின்னு உன் கூட்டாளி பயலுக உன்னை வாரி புடுவானுங்க, உன் ஜம்பமும் உன் அம்மா ஜம்பமும் இவகிட்ட அவகிட்ட சும்மாவே ஜெ பலிக்காது. இப்போ அவளை பாத்தியா, அவன் அப்பங்கிட்ட பேசுகிற பவுசை பாத்தியா, ஆள் அழகா வேற மாறிட்டா. சரிதான், இந்த பவுசெல்லாம் நம்ம ஊருக்கு போனால் சரியாக வராது, அவ்வளவுதான் பார்த்துக்க என்றார் மகனிடம். அவனுக்கும் அப்பா சொல்வது உண்மை என்று புரிந்தது புரிந்ததுதான். ஆனாலும் இந்த பாலிசான கயலை அவனுக்கு பிடித்ததே. அவனுக்கு அந்த கருப்பியை பிடிக்காது. படிக்கிற காலத்திலேயே எங்கள் ஊரில் அவ தான் டாப்பு, ஏன் பள்ளிக்கூடத்திலேயே அவ தான் டாப்பு. ராஜதுரை பத்தாவது படித்தபோது அவள் எட்டாவது தான் படித்தாள். ஆனால் அப்பவே திமிரு. அவன் ஃபெயிலாகி ஃபெயிலாகி படித்ததால் அப்போதுதான் பத்தாவது படித்தான். அப்பவே அவனுக்கு தாடி மீசையெல்லாம் வந்துருச்சு. அவன் அம்மா தான் சின்ன மகன் பத்தாவது வரையாவது படிக்கணும்னு பள்ளிக்கூடம் போக மாட்டேன் என்று அடம் பிடித்து அவனை அரட்டி மிரட்டி அனுப்புவார். அவன் ஒழுங்கா பள்ளிக்கூடம் போறானா என்று வேவு பார்க்க இந்த கயலைத்தான் அனுப்புவார். அடியே கயலு, என் மகன் பெரிய படிப்பு படிக்கணுமுடி என்று கமலம் சொல்ல, பெரிய படிப்பா? ஆமாம் ஆமாம், சிகரெட்டு பிடிக்கிறது, சாராயம் குடிக்கிறது, இதெல்லாம் பெரிய படிப்பா? சரி சரி என்பாள். இதோ பாருடி, தேவையில்லாமல் என் மகனை பற்றி பேசின பேசின வாயை கோணி ஊசி வச்சு தச்சு புடுவேன். ஆமாம், ஏதோ மற்ற பல் பிள்ளைகளை விட நீ நல்லா படிக்கிறியேன்னு என் மகனை பார்த்துக்கன்னு சொன்னால் என் மகனை பற்றி பொய்யா சொல்கிற? ஆத்தி பொய்யா என்று கயல் வாயை வாயில் கை வைக்க, அத்தாச்சி எதுக்கு பொம்பளை பிள்ளைய ஏசுறீங்க, பசங்க கிட்ட சொல்லி விடுங்க, அதுதான் சரியாக வரும். அடியே கயலு ஓடு, மாடு கத்துது பாரு என்று ஜெயா மகளை விரட்டி விடுவாள். ம் ஒன்றும் இல்லாட்டியும் இந்த வக்கனைக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை என்று கமலம் முணுமுணுக்க, வக்கு இல்லாதவகிட்ட ஏன் வாரிய, வக்கு உள்ளவங்களா பார்த்து போக வேண்டியது தானே என்று கேட்டுவிட்டு போய்விடுவாள் ஜெயா.
ஏ கமலம், கமலம் என்று அவள் கணவர் அவளை உருக்க அப்போதுதான் கமலம் தான் பழைய நினைவுகளில் இருந்தது தெரிய ஹிஹிஹி என இழைத்து அசடு வழிந்தார். அப்போதுதான் பார்த்தார், ராஜதுரையும் அவன் அப்பாவும் கிளம்பி இருந்தார்கள். என்ன இந்த மனுஷன் பொசுக்குன்னு கிளம்பிட்டாரு, அந்த கயலு எங்கே காணோம் என்று கமலம் தேட அவ அவளோட அறைக்கு போயிட்டா என்றார் சீராளன். ம் கோணிச்சாக்குல படுத்தவளுக்கு வந்த வாழ்வை பாரேன், தனி அறை ம் என்று நினைத்தவள் இப்போ காரியம்தான் பெருசு என்று நினைத்தவள் பாக்கியாவின் கைப்பிடித்து மெல்லிய குரலில், அத்தாச்சி உங்களை நம்பித்தான் நான் இருக்கேன். என்னதான் படிச்சிருந்தாலும் ஆம்பளைகளுக்கு கூறுவாறு தெரியாது. நாம் பொம்பளைக தான் எடுத்து சொல்லணும். நாங்கள் ரெண்டு நாள் இங்கே இருக்கோம், நீங்கள் நல்ல பதிலாக சொல்லுங்க என்றவள், வர்றேன் அண்ணே, வாரேன் மருமகனே என்று விடைபெற்று கிளம்பினார். மருமக கிட்ட சொல்லிடுங்க அண்ணே, கூடிய சீக்கிரம் நல்ல முடிவாக சொல்லுங்க. ஆமாம், சுப்பண்ணனும் சந்தோஷப்படும் என்றார். சரிம்மா என்றார் சீராளன். அவர்களை வாசல் வரை சென்று தங்களின் காரில் அனுப்பி வைத்துவிட்டு வந்தார்கள். டிரைவர் தெலுங்கில் எந்த ஹோட்டல் என்று கேட்க புரியாத ராஜதுரை ஹோட்டல் என்ற வார்த்தையில் ஹோட்டல் பெயரை சொல்லிவிட்டு, அம்மா அவளுக்கு நம்மளை அடையாளமே தெரியலை. ஆமாடா தொர, அடையாளம் தெரிஞ்சிருந்தா நம்மளை இன்னைக்கு வகுந்திருப்பா. மக அப்படி இருக்கும்போதே ஜெயா மகளை நமக்கு கட்டித்தர மாட்டேன்னு சொன்னா. இப்போ பாரு, பாலிஷ் போட்ட கருங்காலி மரம் மாதிரி பளபள பளன்னு இருக்கா. இவளை பிடிச்சா காலத்துக்கும் சீராளன் அண்ணங்கிட்ட கறக்க இரு சீராளன் அண்ணங்கிட்ட இருக்கிறதையெல்லாம் கறந்துடலாம். அந்த சக்கலாத்தியா நல்ல விவரமான ஆளாக தான் இருக்கா. ஆனால் அவளுக்கு கையில் பிடிக்கல, கல்யாணம் பண்ணி நம்ம கிட்ட தள்ளிவிடத்தான் பார்க்குறா என்றார் கமலம்.